அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நால்குடி வானதால் ஆடினாய், நம்பி வந்து போராடினாய். திரும்ப
அம்மா,
உன்னை விடுவதில்லை.
உந்தன் திருத்தால் பணிந்தேன், ஒப்புடன் முகமலர்ந்தேன். உந்தன் திருத்தால் பணிந்தேன், ஒப்புடன் முகமலர்ந்தேன். எந்தனை ஆதரிப்பாயே அப்பா,
அப்புறம் சொல்ல
எந்தனை ஆதரிப்பாயே அப்பா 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 அப்பா. மாதா பிதா குரு தெய்வம் என்று சான்றோர் கூறியிருக்கிறாரே, தாய் என்ற தெய்வத்தை வெட்டி வா மகனே என்று கூறுகின்றீர்களே, இது எந்த வகையில் நியாயமாகும்? எந்த வகையில் தர்மமாகும்? வேண்டாமப்பா, கோபத்தை விட்டு விடுங்களப்பா.
செய்ய முடியாது. ஆனா என்ன பேசுறாய்? நீ
அப்பா
என்ன பேசுறாய்? நீ எதை கூட்டமாக வீசுறாய்? ஐயோ,
மாறிட உந்தனை பஞ்சு போல் வாட்டுகிறேன்.
மாறிட உந்தனை பஞ்சு போல் வாட்டுகிறேன். பட்டு கணம் கொண்ட மட்டி மடையில என்னடா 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 நீ என்ன?
அப்பா, தந்தையே நீ எனக்கு தண்டனை கொடுத்திடாதே, தந்தையே நீ எனக்கு தண்டனை கொடுத்திடாதே, சிந்தையில் உணர்ந்திடுவாயே,
உன்னுடைய அண்ணன் எல்லாம் பாரு.
சிந்தையில் உணர்ந்திடுவாயே அப்பா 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 அப்பா. முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாயை வெட்டி வா மகனே என்று கூறுகின்றீர்களே, என்னப்பா நியாயம்?
சைலன்ஸ்.
இது என்னப்பா தர்மம்? என்னை பெற்ற தாயை நான் வெட்டலாகுமா? அது நியாயமாகுமா? யோசித்து பாருங்களப்பா. வேண்டாமப்பா, வேண்டாமப்பா, முடியாதப்பா.
தாய் செய்ய முடியுமா முடியாதா? முடியாத என்ன நடக்கும் தெரியுமா? உன்னுடைய அண்ணன் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா?
என்னப்பா செய்தீர்கள்?
கொடிய சாபத்தை கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது பார்.
அதே நரி குறவர்களே,
பார்த்தாயா, இப்படித்தான் உனக்கு கொடிய சாபத்தை கொடுப்பேன்.
அப்பா போதப்பா, இவர்கள் யார்?
செய்ய முடியுமா முடியாதா?
பிராமண குலத்தில் உதித்தவர். இவர்களுக்கு இத்தனை பேர் சாபமா? அப்படி என் தாய் என்னப்பா தவறு செய்தார்?
எப்படி கேள். நாள்தோறும் என்னுடைய சிவ பூஜைக்கு ஜலம் கொண்டு வந்து கொடுப்பது வழக்கம். இது சென்றிருக்கிறாள். குளத்திலே இறங்கி நீராடிவிட்டு பிறகு குடத்தை செய்யலாம் என்று குளத்திலே இறங்கி இருக்கிறாள். அந்த நேரத்திலே ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் சென்றிருக்கிறான். அவனுடைய நிழலானது நீரிலே தெரிந்திருக்கிறது. அடடே, இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட அழகான வாலிபன் இருக்கிறானா என்று மனதார நினைத்திருக்கிறாள். நினைத்த மாத்திரத்தில் கூட வராமல் கற்பிணிகளை தவறி அங்கு தத்தளித்து அழுது கொண்டிருக்கான்.
அம்மா,
போய் போடா. என்னடா
என் தாய் தனிமையில் தவிக்கின்றாளா? என் தாய் தனிமையில் தவிக்கின்றாளா? ஐயோ
இந்நேரம் எத்தனை வார்த்தை பேசினார். நான் இட்ட வேலையை தட்டாமல் செய்வேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார். அது போகட்டும். அப்பா எனக்கு பரசு என்ற ஆயுதத்தை பரிசாக கொடுத்தார் என்று வைத்தாய். உன்னுடைய கரத்திலே எதற்கடா அந்த பரசு என்ற ஆயுதம்? அதை கீழே போட்டு போடா.
அப்பா, என்னை பற்றி இழிவா பேசுங்கள், நான் பொறுத்துக் கொள்வேன். நான் பெற்ற பரசு என்ற ஆயுதத்தை இழிவாக பேசினால் நடப்பதே வேறு.
என்னடா கிழிச்ச? முடிஞ்ச அவ தலையை போய் வெட்டி வந்து என் கரத்தை என் முன்னே நிறுத்து வைத்து விட்டு அப்புறம் பேசுற போடா.
போறப்பா, என் தாயை வெட்ட வேண்டும், இவ்வளவுதானே.
ஆமா,
தவறிவிட்டால், சத்தியத்தை தவறிவிட்டான் பரசுராமன் என்ற ஒரு பாபம் பழி என்ன சேரும்? வெட்டி வரம்பா, என்னை வாழ்த்தி அனுப்புங்களப்பா.
வெற்றியோடு வா போ.
அம்மா தாயே.
எப்படி என்னுடைய மகன் வெற்றியோடு தான் வருவான் பார்க்கலாம்.
துரமெடு சொக்க நாடு தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ தொடர்ந்து வாடி நடந்து போலாம் தில்லாலேலிலோ. துரமெடு சொக்க நாடு தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ தொடர்ந்து வாடி நடந்து போலாம் தில்லாலேலிலோ. கரமெடு கழுகு நாடு தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ கடிய வாடி நடந்து போலாம் தில்லாலேலிலோ.
கரமெடு கழுகு நாடு தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ, கடியவாடி நடந்து போலாம் தில்லாலேலிலோ. அவாரப்பட்ட வெட்ட தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ, அருவையாலும் தான் நடந்தால் தில்லாலேலிலோ. அவாரப்பட்ட வெட்ட தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ, அருவையாலும் தான் நடந்தால் தில்லாலேலிலோ. குங்கும பட்ட வெட்ட தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ, கோதையாலும் வழி நடந்தால் தில்லாலேலிலோ. குங்கும பட்ட வெட்ட தில்லாலேலிலோ அம்மா லேலேலேலிலோ, கோதையாலும் வழி நடந்தால் தில்லாலேலிலோ.
வணக்கம்மா. இந்த ஊரில் இருக்கிற அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் வணக்கம். நான் யாரும் இல்லை, நான் வெளியூரெல்லாம் கிடையாது, நான் வளர்த்தி தான். வளர்த்தியில் வந்து செருப்பு கடை வச்சு போயிடுச்சுருந்தேன் அம்மா. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா யாருமே கிடையாது, நான் அனாதை. அம்மாவாசைக்கு பௌர்ணமிக்கெல்லாம் அந்த முக்கெட்டில் போட்டு நான் செருப்பு கடை வச்சு போட்டேன். இந்த ஊரில் இருந்து நாட்டு நாலு நாட்டாமக்காரு மலையனூருக்கு வந்தாங்க. வரும்பொழுது அம்மா இந்த செருப்பு அறுந்து போச்சு, இந்த மோந்தத்தை தச்சு கொடுன்னு சொன்னாங்க. பா நான் கொடுண்ணா, நான் தச்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க, உக்காந்து அம்மா நீ தனியாக இருக்க, உன் கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா, உன் அப்பா அம்மா இல்லையா, தனியாக உட்காந்துருக்கம்மா. என்னண்ணா பண்ணுறது, நான் ஒண்டியாக பிறந்த ஒண்டியாக தான் இருக்கிறேன் நான், எனக்கு யாரும் கிடையாதுண்ணா. அப்படின்னா எங்கள் ஊரில் ஒரு சக்கிலிக்கிறாரு, மொதல் கல்யாணம் பண்ணி ப பண்ணாங்க ஓடிட்டா, ரெண்டாவது கல்யாணம் பண்ணாங்க செத்துட்டா, நீ மூணாவதுனா வந்து பாவம் அப்படியே ஊனு உறக்கம் இல்லாத கிடக்குறான், நீ கல்யாணம் பண்ணி வச்சா நாங்கள் கிராமத்தில் பொது காசு கொஞ்சம் வச்சுருக்குறோம், கல்யாணம் பண்ணி வச்சு அந்த ஊர்லேயே செருப்பு கடை வச்சு போச்சு. நான் நம்பி மோசம் போனேன் அம்மா. மூணாந்தாரமாக இந்த ஊர் ஆளுக்கு கொண்டாந்து என்னை வச்சு குடிக்கார பையன் மூணு வேளை மூக்க பொடிக்க குடிக்கிறான். நான் என்ன சேர்த்து ஆம்பளை எனக்கு தெரியாத ஒன்றா ரெண்டு சேர்த்து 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 இந்த நைக்கில் எடுத்து போட்டுக்கிறோம்.
என்ன செய்யுது? இன்னைக்கு ஆவார பட்டை வெட்ட போகணும். ஏய் பொழுது போனால் நூற்றி ஐம்பது ரூபா குறி அப்படின்னு இழுத்து போட்டு உதைக்கிறான். அங்கேருந்து குடிச்சிட்டு வரும்போது ஏய் மல்லிகா டேய் மீன் குழம்பு வச்சுக்கிறாடி, கருவாடு வறுத்து வச்சுக்கிறாடி, மீன் வறுத்து வச்சுக்கிறாடி, கறி வறுத்து வச்சுக்கிறாடி கேட்குறான். அவனை தூக்கி போய் புதைக்கும். நான் என்ன செய்யுது? ஆ புதைக்க மாட்டாங்க. ஆடாடாடாடாடா ஆ ஆ ஒரு மனுஷனுக்கு ஒரு தான் மரியாதை. ஆ ஒரு பொண்டாட்டி இதை ஓடிட்டான், ரெண்டாவது பொண்டாட்டி காலை கைப்பிக்கணும், மூணாவது பொண்டாட்டி வந்துக்கிறேன் எடுக்காத அடக்க சொல்ல குடிக்கார. ஆ அதான் ஜன வச்சு பேசுகிறேன் அப்படியே. ஆ ஆ இப்போ என்ன செய்யுது? ஆவார பட்டை வெட்ட போகணும். இந்த பாரு, இந்த முகட்டில் இந்த இடத்துல உக்காந்தா போறியம்மா செருப்பு கடை வச்சுக்கிறோம். இந்த ஊரில் இருக்கிற ஆம்பளைக்கு பூரா குடிச்சு போட்டு அப்படியே ஒரு சைடு பாரு பார்த்துட்டு போகிறது, சைடு பாரு பார்த்துட்டு வர்றது, பொண்டாட்டி விட்டுறது. ஐயோ பிள்ளைங்க அந்த படிப்புக்கு காசு தரணும், இந்த ஏறு ஓட்டாத கடுத்து, அட்டை கடிக்காத கடுத்து, நாற்று எடுக்காத கடுத்து, நாற்று எடுக்க போயா ஆ ஆ ஆ அப்படின்னு வந்து என்கிட்ட தான் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுறது. ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே தான் ஒன்றும் இல்லை, இங்கே ஓடியா. இப்போ என்ன செய்யறது? ஆவார பட்டை வெட்ட போகணும், பொழுது போச்சு. சரி நான் இறங்கி நான் குடிக்கார பையன்கிட்ட மாட்டிக்கினேன். இந்த பொழுதுக்க வருவான், நூற்றி ஐம்பது ரூபா கொடுன்னு கேட்பான். நான் இறங்கி வருவேன். அவங்க காதில் கழுத்தில் மூக்கில் இருக்கிற நகைங்கள்லாம் இப்போ கைட்டி போடுங்க, நான் கொண்டு போய் வளத்தில் கொண்டு போய் வச்சுட்டு கொண்டாந்து சீட்டு தரேன், நீங்கள் மூட்டுக்குங்க.